ஓகே, வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நிஃப்டியோட வியூஸ் வந்து பார்ப்போம். ஆல்ரெடி கொஞ்சம் ஏர்லியராக போஸ்ட் பண்ணியிருக்கலாம். எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு கடைசியில் செக் பண்ணும்போது வாய்ஸ் எனேபிள் ஆகாமல் இருந்திருந்திருக்கு. அதனால கொஞ்சம் டிலே ஆகிருக்கு. எனவே நான் ஒரு குயிக்காக ஒரு வியூ கொடுத்துட்றேன் பிஃபோர் மார்க்கெட் ஓப்பனிங்க்கு முன்னாடி. இது ஒரு லெவல்ஸ் வந்து நேற்று ஜூம்லேயும் வெள்ளிக்கிழமை வந்து HTT ஜூம்லையும் கொடுத்துருந்தேன். நான் எங்கள் குரூப்லையும் கொடுத்துருந்தேன். என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 22,731 வந்து மேஜர் சப்போர்ட்டை ஆக்ட் பண்ணும். அது கீழே, இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகும்போது ஃபர்தராக வந்து 655, 649 எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு வியூ கொடுத்துருக்கேன். மேலே வந்து 846, 877 டார்கெட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேயா? அப்போ இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னா இதுக்கு மேலே அது பை, இது வந்து சப்போர்ட். ஓகேயா? வித்தின் the ரேஞ்சுக்குள்ளே அது இருக்கும். இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகும்போது 733க்கு கீழே அது க்ளோஸ் ஆச்சுன்னா ஃபர்தராக 655 அந்த ரேஞ்செல்லாம் வரும். ஆனால் ஓவராலாக இந்த கேண்டில் ரெஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 733, இதுக்கு மேலே பை ஆகும்போது அது 846, 877. இது வந்து மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இந்த டோஜி மாதிரி ஒரு கேண்டில் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி கேண்டில் எடுத்தால் கூட ஓகே. இது வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும்போது இது வந்து எடுத்திருக்கு. மேலே 15:01 டைம் போட்டிருக்கு. ஸோ அடுத்த கேண்டில் வந்து இது வந்து இங்கேருந்து செல் ஆகும் அப்படிங்கிறத நான் முதல்ல வந்து இந்த இடத்துல லைன் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன். ஓகே, அது வந்து ஃபர்தராக கீழே வந்து திருப்பியும் இந்த இடத்துக்கு போயிட்டு இந்த கேண்டிலை கட் பண்ண முடியாமல் ஃபர்தராக வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே அது முடிஞ்சிருக்கும். அதுதான் வந்து இந்த ரேஞ்சு. அதாவது என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த கேண்டிலுக்கு மேலே அது க்ளோஸ் ஆகும்போது 820க்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா இது வந்து இவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடத்துலேருந்து அதை ஸ்டாப் லாஸை போட்டுக்கிட்டு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அதில் கொடுத்துருக்கேன். ஓகே, அப்போ வந்து ஃபர்தராக வந்து கீழே வந்துட்டு திருப்பி இது வந்து அந்த 820 ரேஞ்சுக்கு மேலே போகும்போதெல்லாம் அது செல்லாச்சு. ஓகேயா? இந்த கேண்டிலுக்கு மேலே போகும்போதெல்லாம் செல் ஆயிரும். இதுக்கு மேலே க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அதில் கொடுத்துருக்கேன். 810க்கு மேலே க்ளோஸ் ஆகும்போது அன்னைக்கு கடைசி வரைக்கும் அது க்ளோஸ் ஆகலை. ஃபர்தராக வந்து இந்த கேண்டிலுக்கு கீழே தான் ஃபர்தராக க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ இது வந்து மேஜர் சப்போர்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுக்கு கீழே விற்கலாம் வைக்கலாம். இந்த 733க்கு கீழே 15 மினிட்டு க்ளோஸ் ஆனுச்சுன்னா ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து 646, 692 இதெல்லாம் வந்து மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணும். ஸோ அதனால் இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகி அட்லீஸ்ட் ஒரு கேண்டில் அந்த மாதிரி எல்லாம் வச்சா மட்டும்தான் ஃபர்தராக வந்து மார்க்கெட் கீழே வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஆனால் மேலே என்ன கொடுத்துருக்கேன், 856, 877 கண்டிப்பாக இந்த ரேஞ்சு வந்து ஒரு வாட்டி ரீடெஸ்ட் பண்ணும். இது வந்து 733க்கு மேலேயே ட்ராவல் ஆகும்போது அது வந்து டார்கெட் இவ்வளோ தூரம் கொடுத்துருக்கேன். இப்போ ஒயிட் கேண்டில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேயா, அதில் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஒயிட் கேண்டில் அன்றைக்கி போட்டது. அந்த 3 ஒயிட் கேண்டிலுக்கு கீழே ஒரு கேண்டில் க்ளோஸ் ஆனால் திருப்பி வந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆனோன்னு அதை கட் பண்ணி கீழே போணுச்சுன்னா தான் ஃபர்தராக கீழே போவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சா இந்த கேண்டிலுக்கு கீழே எங்கேயுமே கேண்டில் க்ளோஸ் வைக்கல. ஓகேயா, அதே போல் இதுக்கு கீழே ஒரு ஃபுல் கேண்டில்னால் இந்த கேண்டிலுக்கு கீழே ஃபர்தராக மார்க்கெட் போகல. திருப்பியும் வந்து இந்த கேண்டிலுக்கு மேலே ஏதாவது இதுக்கு மேலே ஒரு கேண்டில் க்ளோஸ் ஆச்சுன்னா அதுக்கு மேலே தான் ஒரு ட்ரெண்டே போகும். அப்போ வித்தின் the ரேஞ்சுக்குள்ளே தான் எனக்கு மார்க்கெட் இருந்தது. அதனால தான் அந்த சார்ட்டை நான் போட்டிருந்தேன். இது வந்து 722, 720ங்கிறது அன்னைக்கோட இது வந்து டெய்லியோட சார்ட். இந்த டெய்லி சார்ட்டில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒயிட் கேண்டில் வந்திருக்கு பார்த்துக்கோங்க, சைடு வேஸில் இருக்கும். இது எப்போ வந்து கட் பண்ணி கீழே ஒரு கேண்டில் க்ளோஸ் அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறானோ அப்போ தான் டைரெக்ஷன் ஆகும். அது வரைக்கும் இது சைடு வேஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2-3 நாள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் டெய்லியில் எனக்கு இதுக்கு மேலே ஏதாவது ஒரு கேண்டில் க்ளோஸ் அந்த மாதிரி வச்சா தான் ஃபர்தராக மேலே. ஓகே, அப்போ அதிகபட்சம் எவ்வளோ போகும்? 945, 963. அப்போ வித்தின் the ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இதுக்கு ப்ரீவியஸ் கேண்டில் அந்த 920, சாரி 720. ஓகே, 720லேருந்து இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறது இருக்குது. இந்த கேண்டிலுக்குள்ளே ப்ளே ஆகணும்னா ஒரு வாட்டி மேலே டச் பண்ணிட்டான், கீழேயும் டச் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் ஒரு கேண்டில் கீழே போடுற வரைக்குமே வித்தின் the ரேஞ்சுக்குள்ளே எதிர்பார்க்கலாம். இந்த லெவல் ஏன் இந்த லெவல் வந்து இதை கட் பண்ணி கீழே ஒரு வீக்கு விட்டோம் அப்படின்னா இது 3 ஹவர்ஸ் கேண்டிலோட இது. அதுவும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சொல்லியிருந்தேன், இந்த கேண்டிலுக்கு மேலே போணுச்சுன்னா மட்டும்தான் எல்லோரும் மேலே போகணும்னு சொல்லும்போது நான் இல்லை, இந்த இடத்துல ஒயிட் கேண்டில் போட்டிருக்கு, அதிகபட்சம் போனால் இவ்வளோ தூரம் தான் போகும். அப்போ கீழே வந்து எவ்வளோ தூரம் வரும்னா இதுக்குள்ளே சுற்றிட்டு இருந்தது ஃபர்தராக இது கட் பண்ணி ஒரு வாட்டி ரீடெஸ்ட் இங்கே பண்ணணுங்கிறது தான் அந்த 720. ஓகே, அப்போ வந்து இந்த வீக்லியில் 720ங்கிறது மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணும். 3 ஹவர்ஸில் அதே ரேஞ்சு தான். ஆனால் ஒரு இது அடுத்த ஒயிட் கேண்டில் போட்டால் மட்டும்தான் இது ஃபர்தராக மேலே போகும். இல்லைன்னா இது கீழே வந்துட்டு இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகும்போது 3 ஹவர்ஸில் ஒரு ஒயிட் கேண்டில் போடணும். போட்டு அதுக்கு கீழே கட் பண்ணிச்சுன்னா தான் இது ஃபர்தராக கீழே போகும். இல்லைன்னா திருப்பி ரிவர்ஸ் ஆகி இதுக்குள்ளே தான் வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சினாரியோ நாங்கள் இந்த இதில் பார்த்துட்ருக்கேன். ஓகேயா, இப்போ நான் என்ன இன்னைக்கு இப்போ S&P 500, US market, NDTV profit இதுலலாம் பெரிய அளவுக்கு மார்க்கெட் வந்து மண்டே பெரிய அளவுக்கு கேப் டவுன் ஆகுமா அப்படின்னா அந்த மாதிரி இமிடியேட்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 10 மணி வரைக்கும்னாச்சும் இந்த கேண்டில் வந்து இந்த ஒயிட் கேண்டில் இங்கே போட்டிருக்கு இங்கே போட்டிருக்குன்னு சொன்னால இந்த ரேஞ்சை ஒரு வாட்டி ரீடெஸ்ட் பண்ணும். எவ்வளோ கீழே வந்தாலும் திருப்பி ஒரு வாட்டி வரணும். ஒரு 10 மணி 10:15 வரைக்கும் வச்சுக்கலாம் நம்ம டைம். எனக்கு ஒரு 10 மணி டைம்லேயே ஒரு ஒயிட் கேண்டில் வரணும். ஸோ அப்போ எவ்வளோ கீழே இன்கேஸ் மார்க்கெட் வந்து 720க்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா கூட ஃபஸ்ட்டு கேண்டில் இதுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதான்னு தான் பார்ப்பேன் நான். 733க்கு மேலே கேண்டில் க்ளோஸ் ஆகிடுச்சின்னா ஸ்டில் சேஃபு, இது டார்கெட்டாக ஆக்ட் பண்ணும். வித்தின் the ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறது திருப்பி வந்து டார்கெட் இவ்வளோ தூரமாக போகிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ வித்தின் the range அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் 878, 760லேருந்து 58, 60லேருந்து 77 இந்த ரேஞ்சு போணுச்சுன்னா தான் ஃபர்தராக வந்து இது மேலே போக போகுதா கீழே போக போகுதா இல்லை சைடில் இருக்கிற என்னை பொறுத்த வரைக்கும் சைட்வேஸில் டெய்லியில் இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஓகே, இன்றைக்கி இப்போ ஓப்பனிங் ரேஞ்சை வச்சு அதுக்கப்புறம் வந்து இன்ட்ராடே எவ்வளோ தூரம் மூவ் ஆகும் என்ன ஏதுங்கிறத, எதுக்கு கீழே ஓப்பன் பண்ணுறான் எதுக்கு மேலே ஓப்பன் பண்ணுறான் அப்படிங்கிறத வச்சு பேஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போக்கே பொறுத்த வரைக்கும் இந்த 720ங்கிறது 33ங்கிறது மேஜர் சப்போர்ட். இந்த 720ங்கிறது வீக்லி டெய்லி இந்த 5 மினிட்டு எல்லாத்துலேயுமே இது வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணும். ஓகே, எனிவே மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் பண்ணுறான் எப்படிங்கிறத இன்னும் பார்ப்போம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது. ஸோ எனிஹவ் இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதில் மைக் எனேபிள் ஆகாமல் இருந்ததுனால அது ஒன்றும் போஸ்ட் பண்ண முடியாமல் போச்சு. எனிவே இதை நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். மந்த்லியோட வீடியோ வந்து மேபி இந்த வாரத்துலையாவது போடுறதுக்கு பார்ப்போம். மந்த்லி லெவல் வச்சு இந்த இயர் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட போடுவோம். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஸோ ஒரு வாரம் கழித்து மந்த்லி லெவல் பேஸ் பண்ணி நம்ம ஒரு லெவல் போடுவோம். இது வந்து இப்போ நான் சொன்னது வந்து இன்னைக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேயா, இன்னைக்குள்ளே அப்படிங்கிறது வந்து எவ்வளோ கீழே வந்தாலும் அதிகபட்சமான இன்னைக்கு நாளைக்கோட வேல்யூ தான் நான் கொடுக்குறது, இப்போ கொடுத்துருக்கிறது. அதை நீங்கள் வந்து டெய்லியில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். ஓகேயா, அப்போ வந்து டெய்லியில் எந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறான்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. இது ஏதாவது கட் பண்ணால் தான். இது 3 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் பெரிய சப்போர்ட் லெவலில் தான் இருக்குது. ஓகேயா, அதை பார்த்துக்கங்க. Thank you very much.